வேலூர் மாநகராட்சியின் சார்பாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சார்பாக நடத்தப்படும் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மக்கள் வருகை நிறைய தந்திருக்காங்க. அதுக்கு மக்கள் சார்பாக முதல்ல நான் நன்றி தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன் இந்த திட்டத்துக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக பயன் பயன்பெறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த வார்டில் வந்து எட்நூறுக்கு மேலே வந்து மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு சிலதை வந்து இன் இன்றைக்கே வந்து நிறைவேற்றி முடி முடிச்சு முடிச்சு வச்சுருக்காங்க வந்து அதிகாரிங்க. அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த இந்த மாதிரி ஒரு நல நலத்திட்டத்தை மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த முத முதல்வருக்கு நன்றி. ஏன்னா இது வந்து அவங்களுடைய கோரிக்கையை வந்து இங்கே கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. எப்படியும் வந்து இவ்வளோ பேர் வராங்க, டைம் கண்டிப்பாக எடுக்கும். அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர முடியாது. இன் பிட்வீனில் அவங்களுடைய எல்லா வேலையும் கே விட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு இது அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை தான். அவங்கள ஒரு எ- எங்கேயும் போய் அலைய வைக்கக்கூடாதுன்ற ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை தான் இவங்களுக்காக நாங்கள் எடுத்திருக்கிறது. அவங்களுக்காக இங்கே வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்காகவும் ஒரு சின்ன ஒரு மன மகிழ்ச்சின்னு வச்சுக்கலாமே இதை.
மக்கள் மக்கள் முதல்வர் மக்கள் திட்டத்துக்கு வந்து வேலூர் மாநகராட்சி சார்பாக வார்டு ரெண்டில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த முதல் அதிகாரிகளுக்கும், வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் பொதுமக்களுக்கும், இதில் உறுதுணையாக இருந்து வேலை செய்ய அனைத்து அதிகாரிகளுக்கும் வார்டு ரெண்டு சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த திட்டம் ஆன்லைன் மூலமாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி மனுவை வந்து பெறுவாங்க அரசாங்கத்து மூலிமா, அந்த மனுவினுடைய நடவடிக்கை பாஞ்சு நாளில் தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த எம்எம் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வாங்குகிற மனுவுக்கு முப்பது நாளில் பதில் கொடுக்கணும், அரசு பதில் கொடுக்கணும். ஆகையால் இந்த திட்டம் நல்ல திட்டம். அதே போன்று இது வார்டு ரெண்டுக்கு மட்டும் தனியாக நடத்துகிறாங்க. அது வந்து நான் வந்து மாநகராட்சியில் கேட்டேன், மூணு வார்டு நாலு வார்டு சேர்த்து நடத்துகிறாங்க. எனக்கு என் வார்டு மக்களுக்கு மட்டும் கொடுங்க. கிட்டத்தட்ட ஏழு ஊர் இருக்குது. இந்த ஏழு ஊர் என்னுடைய மக்கள், வார்டு ரெண்டில் இருக்கிற மக்கள் மட்டும் பயன்பெற விதத்தில் தனிப்பட்ட முறையில் எனக்கு கொடுங்கன்னு சொன்ன உடனே மாநகராட்சி கமிஷனர் வந்து இதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. மேயர், மண்டல குழு தலைவரெல்லாம் ஒத்துழைப்போட வார்டு ரெண்டு மக்களுக்காக தனியாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். அவர்கள் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்துட்டாங்க. இது டோக்கன் கொடுத்து அவங்க ஆமாம் உக்காந்துருந்து இரவாயிடும். எனவே பசியோடு அவங்க வந்து மனு கொடுக்க வேணாம், வா வய வயிறார அந்த எல்லாருமே ஒரு வயிறு சாத சாதம் நம்ம கஷ்டப்படுறோம், அவங்க கஷ்டப்படாமல் மனு கொடுத்துட்டு போனோம் தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கோம். அவர்களுக்கு திருப்தி என்றால் எனக்கும் திருப்தி, என்னுடைய பணியாற்றிய அனைத்து ஊழியர்களுக்கும் திருப்தி என்று நம்புகின்றேன்.